நம்பர் 1. யூடியூபில் அப்லோட் ஆன முதல் வீடியோ எது தெரியுமா? மீ அட் the zoo. 18 வினாடிகள் மட்டுமே ஓடக்கூடிய வீடியோ. இதை அப்லோட் செய்தவர் YouTube founder Jawed Karim. Number 2. உலகின் இரண்டாவது பெரிய தேடுதளம் எது தெரியுமா? 1 கூகுள், 2 யூடியூப். கூகுளுக்கு அடுத்த இடத்தில் யூடியூப் தான் உலகின் இரண்டாவது பெரிய தேடுதளம். நம்பர் 3. மிகவும் வெறுக்கப்பட்ட யூடியூப் வீடியோ எது தெரியுமா? யூடியூப் ரீவைண்ட் 2018. இதுவரை யூடியூப் இல் அதிக டிஸ்லைக் பெற்ற வீடியோ இதுதான். நம்பர் 4. உலகில் அதிகம் பார்க்கப்பட்ட வீடியோ எது தெரியுமா? Baby shark dance. 13 billion views. அதாவது 1300 கோடி முறை பார்க்கப்பட்டது. நம்பர் 5. யூடியூப் இல் மிகவும் வேகமாக 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் பெற்ற சேனல் எது தெரியுமா? மிஸ்டர் பீஸ்ட் என்ற சேனல். இது 2023இல் வெறும் 3 நாட்களில் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ஐ அடைந்தது. நம்பர் 6. தினமும் யூடியூப் ஐ பயன்படுத்தும் மக்கள் எவ்வளவு தெரியுமா? 2.5 பில்லியன். இது உலக மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு. நம்பர் 7. மிக அதிக வருமானம் சம்பாதிக்கும் யூடியூப் சேனல் எது தெரியுமா? மிஸ்டர் பீஸ்ட் என்ற சேனல். வருடத்துக்கு 100 மில்லியன், அதாவது 800 கோடி. நம்பர் 8. யூடியூப் இல் 1 மில்லியன் வியூஸ் பெற்ற முதல் வீடியோ எது தெரியுமா? நைக் ஆட். அதில் ரொனால்டோ இருந்தார். நம்பர் 9. யூடியூப் அதிகமாக பயன்படுத்தும் நாடுகள் எது தெரியுமா? முதலிடத்தில் இந்தியா, இரண்டாவது இடத்தில் அமெரிக்கா, மூன்றாவது இடத்தில் இந்தோனேஷியா. நம்பர் 10. யூடியூப் அன் லோகோ இதுவரை எத்தனை முறை மாற்றப்பட்டது தெரியுமா? முதலில் 2005ஆம் ஆண்டு, பிறகு 2011ஆம் ஆண்டு, கடைசியாக 2017ஆம் ஆண்டு. மொத்தம்.